தங்கத்தின் விலை சரிவுக்கான காரணம் குறித்து வியாபாரிகள் மற்றும் நிபுணர்கள் கூறும் கருத்துக்கள். தங்கத்தின் விலை வேகமாக உயர்ந்து சென்று கொண்டிருந்த நிலையில் நேற்று சரிந்திருந்த நகையின் விலையால் இல்லத்தரசிகள் மற்றும் நகைப்பிரியர்கள் இன்ப மகிழ்ச்சி அடைந்தனர். நிதி சந்தையில் ஏற்பட்ட பணத்தட்டுப்பாடு காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கத்தை விற்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு இருப்பதாகவும், மேலும் உலகளவில் முக்கிய பங்கு சந்தைகள் வரலாற்று உச்சங்களை எட்டியிருப்பதால் முதலீட்டாளர்கள் அதிக லாபம் ஈட்டும் நோக்கத்தில் தங்கத்தின் பங்குகள் மீது தங்கள் கவனத்தை திருப்பியிருப்பதாலும், அமெரிக்க டாலரின் மதிப்பு வலுவடைந்து இருப்பதாலும் தங்கத்தின் விலை குறைவதாக உலக அளவில் சொல்லப்படுகிறது. சில பொருளாதார நிபுணர்கள், வியாபாரிகள் பொதுவாக ஒரு பொருள் குறுகிய காலத்தில் ஏற்றம் கண்டால் அது இறங்கத்தான் செய்யும். அந்த வகையில் தற்போது தங்கத்தின் விலை குறைந்து இருப்பதாக கூறுகிறார்கள். உலகம் முழுவதும் பல்வேறு தரப்பினர் பங்குகளாகவும் தங்க ஒப்பந்தங்களாகவும் டாலருக்கு பதிலாக தங்கத்தை வாங்கியிருக்கிறார்கள். இவர்கள் யாரும் தங்கத்தை விற்கவில்லை. ஆனால் தங்கம் விலை உயர்கிறது, இன்னும் உயரும் என எதிர்பார்ப்பில் தங்களிடம் இருக்கும் முழு பணத்தையும் மற்றும் வட்டிக்கும் பணம் வாங்கி தங்கத்தை வாங்குகிறார்கள். நல்ல விலை உயர்வில் தங்கம் இருக்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி லாபம் பார்த்துவிட வேண்டும் என்ற நோக்கில் அதனை விற்று வெளியேறுகிறார்கள். இதனால் தங்கம் விலை குறைகிறது. இது போன்ற செயல்கள் நிற்கும்போது தங்கத்தின் விலை மீண்டும் உயரும். சின்ன லாபத்திற்காக தங்கத்தை வாங்கி விற்பவர்கள் இருப்பதனால் தங்கம் விலை ஏற்றமும் இறக்கமுமாக இருக்கும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அமெரிக்கா சீனா இடையிலான புவிசார் அரசியல் பேச்சுவார்த்தை சுமூகமாக மாறியதாலும் முதலீட்டாளர்கள் தங்கம் மூலம் கிடைக்கும் பங்கை விற்று லாபம் ஈட்ட முடிவு செய்து இருப்பதாலும் பெடரல் வங்கி வட்டி விகிதத்தில் எதிர்பார்த்த மாற்றத்தை செய்யும் என நம்பிக்கை தெரிவித்து இருப்பதால் அமெரிக்க டாலர் மதிப்பு உயரத் தொடங்கியதாலும் தங்கத்தின் விலை வீழ்ச்சி அடைந்ததாக சர்வதேச நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.